உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் திட்டம், முதல்வரின் முகவரி திட்டத்தை தொடர்ந்து மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்துவதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள், பெரியாரிய மார்க்சிய தலைவர்கள் திமுகவுக்கு துணையாக ஓரணியில் இருக்கும்போது டெல்லி காவியணியின் எந்த திட்டமும் பலிக்காது என தெரிவித்துள்ளார்.
உங்களின் ஸ்டாலின் முகாம்களை தொடங்கி இருக்கோம். மொத்தம் 10,000 முகாம்கள் நடக்க போகுது. இந்த திட்டத்தோட நோக்கமே மக்கள் வசிக்கிற பகுதிக்கு சென்று அரசோட சேவைகளையும் திட்டங்களையும் வழங்குறது தான். இந்த முகாம்கள் நடக்கிற இடங்கள்ல மருத்துவ முகாம்களும் சேர்த்து நடைபெறும். இப்படி மக்களான உங்களோட தேவையை அறிந்து தீர்த்து வைக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த மேடையில் பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள்னு எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது.